அதாவது ஒரு ஒளி முதல் மாறா மீடிரன் எஃப் நோட்டை கொண்ட ஒளியை வெளியிடுகிறது. ஒரு நோக்குனர் ஓ உருவில் காட்டப்பட்டுள்ளவாறு கதி ஐதசம் ஒரு ஜூவுடன் செல்கின்றார். இங்கே யூ ஆனது வளியின் ஒளியின் கதியாகும். நோக்குனர் முதலை நோக்கி செல்லும் போது அவர் கேட்கும் ஒளியின் மீடிரன் எஃப்இற்கும் எஃப் நோட்டிற்கும் இடையே உள்ள சரியான தொடர்புடைமையை பின்வற்றில் இது தருகிறது. சரி, இப்போ என்ன கேட்போம்? ஒரு ஒளி முதல் எஸ் ஆனது என்னது? மாறா மீடிரன் எஃப் நோட். இந்த இருக்கு மாறா மீடிரன் எஃப் நோட்டு ஒளியை வெளியிடுகிறது. ஒரு நோக்குனர் ஓ காட்டப்படுற திசையில் சைவசம் தான் இருக்கு, சைவதசம் ஒன்று வேகத்தில் போய் கொண்டிருக்கார். ஓகே, இங்கே யூ ஆனது வளியின் வேகம் ஒளியின் கதியாகும். நோக்குனர் முதலை நோக்கி செல்லும் போது அவருக்கு கேட்கும் ஒளியின் மீடிரன் எஃப்இற்கும் எஃப் நோட்டுக்கும் இடையில சரியான தொடர்பு. விடையை பார்த்தா எஃப்க்கும் எஃப் நோட்டுக்கும் இடையில சரியான தொடர்பு கொஞ்சம் விடைகள் தந்திருக்காங்க. பட் இதில் பெருசு சில தந்திருக்காங்க. அப்போ கேள்வி கொஞ்சம் வித்தியாசமாக இருக்க போகுது. இப்போ நாங்கள் வளமையாக செய்கிற கேள்வியில் எப்படி கேட்பாங்கண்டா, அதாவது இந்த எஃப்பை தான் கேட்டிருக்காங்க. அதாவது நாங்கள் செய் வளமையாக செய்கிற கேள்வியில் இப்படி ஒரு சோர்ஸ் இருக்குது, இதில் எஃப் நோட் மீடிரனில் நம்மளுக்கு ஒளி வ ஒளி மீடிரன் வருது. அப்போ கூட இந்த புள்ளியில் அவர் கேட்கிற ஒளியில மீடிரனை தான் கேட்பாங்க. வளமையாக கேள்வியில் நீங்கள் அதை தான் செஞ்சுருப்பீங்க. ஆனால் அவங்க இப்போ கேட்குற விஷயம் என்னென்னா, நோக்கி செல்லும் போது அவருக்கு கேட்கும் ஒளியின் மீடிரனை தான் கேட்டிருக்காங்க. அதாவது இந்த எஃப்பை தான் கேட்டிருக்காங்க. நோக்கி செல்லும் போது இந்த எஃப்க்கு என்ன நடக்கும்னு தான் கேட்டிருக்காங்க. உங்களுக்கு விடையை பார்த்தே நீங்கள் கொஞ்சம் சில விஷயங்களை லோஜிக்காக யோசிக்க தொடங்கிடணும். என்னென்னா, நம்ம செய்கிற கேள்வி எல்லாம் முதல்ல நம்ம செஞ்ச கேள்வி எல்லாமே எப்படி இருக்குமெண்டா வடிவா பாருங்க. ஒரு சோர்ஸ்லேருந்து எஃப் நோட் மீடிரனோட ஒரு மீடிரம் வரும். அவர் இந்த புள்ளியில் இந்த ஓ ஒன்று சரி ஓ ஒன்று வச்சுக்கொள்ளுங்களேன், இந்த புள்ளியை ஓ என்ற புள்ளியில் அவர் கேட்கிற மீடிரன் என்ன மாதிரி இருக்கும் என்று தான் கேள்வி வரும். பட் இங்கே கேட்ட கேள்வி என்ன? முதலை நோக்கி செல்லும் போது அவருக்கு கேட்கும் ஒளியின் மீடிரம். இவர் நோக்கி நோக்கி போய் கொண்டிருக்கேன், இவர் போகிற ஒவ்வொரு தருணத்திலையும் இவர் கேட்கிற மீடிரன் என்ன, அதை தான் எஃப் வந்து தந்திருக்காங்க. அப்போ கேள்வியை விளக்கமாக விளங்கி கொள்ளுங்க. அதாவது விடையை பாருங்க, விடை கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. அப்போ கேள்வியில் ஏதோ ஒன்று உள்ளே இருக்குன்னு ஞாபகம் வச்சுக்கொண்டு கேள்விக்குள்ளே தேடுங்க. நாங்கள் கேட்டுக்கல இந்த புள்ளியிலன்றக்குள்ளே தான் நாங்கள் பார்க்குறோம் நாங்கள் கூடுதலாக. நான் இப்போ கேட்டிருக்கிறது இந்த எஃப்க்கு என்ன நடக்கும் என்று தான் கேட்டிருக்காங்க. அப்போ நாங்கள் என்ன சமன்பாடு பாவிக்க போகிறோம்? தெக்கடிங்குடி விளக்கு பாவிச்சு சாரி தெக்கடிலாம் சொரியா மீடிரனில் டெப்லர் விளைவு பாவிக்க போகிறோம். டெப்லரில் விளைவு நாங்கள் யூஸ் பண்ணோம்னா இந்த எஃப்பை காண போகிறோம். இந்த எஃப் நோட்டை வச்சுக்கொண்டு இந்த எஃப்பை காணலாம். ஆரம்பத்தில் இந்த எஃப்ல இவர் ஃபீல் பண்ணியிருப்பார், இந்த புள்ளி என்னன்றது தான் பார்க்க போகிறோம் இப்போ. சரி, இந்த சமன்பாடு லீட்டன் இந்த சமன்பாட்டில் கொஞ்சம் விளக்கம் தர்றேன். என்னென்னா, இந்த எஃப் நோட்டுன்றது சோர்ஸால் உருவாக்கப்பட்டது. இது பார்த்தோன்னே உங்களுக்கு விளங்கி இருக்கும், சோர்ஸால் உருவாக்கப்பட்டது. பட் இந்த யூன்றது வளியின் ஒளியின் கதியாக இருக்கும். இந்த யூ அதில் அவங்க தந்திருக்காங்க. இங்கே யூ ஆனது வளியின் ஒளியின் இந்த இருக்குது, இந்த யூ தந்திருக்காங்க. இந்த யூ இந்தா போட்டிருக்கேன். இதில் ப்ளஸ் சைவசம் ஒன்று யூ தான் போடணும். சைவசம் யூ ஒன்று வரும். அதே என்ன சைவசம் ஒரு யூ ப்ளஸ்லண்டா வடிவ ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு ஒளி முதல்ல நோக்கி ஒரு ஒப்சர்வர் நகரமாக இருந்தால் அதை ப்ளஸ் போடுவோம். இதே விளத்திய செஞ்சால் மைனஸ் வரும். இதே விளத்திய செஞ்சால் மைனஸ் வரும். சரியா? மேலே ஒப்சர்வரை ஞாபகம் வச்சுக்கோங்க. இவர் ஒப்சர்வருக்கானது, இது சோர்ஸுக்கானதுன்னு ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. அப்போ ஒப்சர்வர் நோக்கிய செஞ்சிருந்தா ப்ளஸ் போடுவேன், விளத்திய செஞ்சிருந்தா மைனஸ் போடுவேன். இதே விஷயத்துல தலைகீழ் தான் இது. அதாவது சோர்ஸ் ஆனது விளத்திய செய்யுமெண்டா ப்ளஸ் போடுவேன். சரியா? சரியா? சோர்ஸ் ஆனது விளத்தி சாரி ஓ சோர்ஸ் ஆனது விளத்திய செய்யுமெண்டா. இதில் பின்ன வடிவாக கட்டு கொடுங்க. மேலே இருக்க ஒப்சர்வர் விளத்திய செய்வாரண்டா மைனஸ் போடுவார். ஆனால் சோர்ஸில் விளத்திய செய்யுமெண்டா ப்ளஸ் போடணும். இதுக்கு எதிராக யோசிக்கணும். அதே மாதிரி நோக்கியா செய்யுமெண்டா மைனஸ் போடணும். இதே ஒப்சர்வர் நோக்கி இந்த ஓ நோக்கியா செய்யுமெண்டா ப்ளஸ் போட்டுருவணும். இதே சோர்ஸ் நோக்கியா செய்யுமெண்டா மைனஸை போடணும். கொஞ்சம் எதிராக தான் இருக்கும். அப்போ ஒரு விஷயத்தை மட்டும் பேசிக்காக புரிஞ்சு வைங்க. பிறகு அதுலேருந்து சமன்பாடு எப்படி உருவாக்கலாம்னு யோசிங்க. ஒரே ஒரு விஷயம் தான், ஒப்சர்வரை மட்டும் வச்சு ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. அதுக்கு எதிராக தான் சோர்ஸில் சமன்பாடு இருக்கும். மேற்கு சோர்ஸுக்குன்னா கீழே நாங்கள் செட் பண்ணுவோம். கீழே சோர்ஸ்னா கீழே சம சமன்பாட்டில் கூட்டல் கழித்தல் செய்வோம். ஒப்சர்வர்னா மேலே செய்வோம். அதை மறந்துடாங்க. அப்போ ஒப்சர்வர் என்ன நோக்கிய செஞ்சால் ப்ளஸ், அதே சோர்ஸ் நோக்கிய செஞ்சால் மைனஸ். அப்போ அதுக்கேற்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. இப்போ நான் சமன்பாடு எழுதிட்டேன். You plus சைவசம் ஒரு யூ எஃப் நோட்டன் இருக்கும். ஆகவே எஃப்ட பெருமானம் ஒன்று தசம் ஒன்று எஃப் நோட்டாக இருக்கும். அப்போ எஃப் நோட் இதில் இருக்கும்போது இந்த புள்ளியில் ஒன்று தசம் ஒன்று எஃப் நோட்டாக இருக்கும். பிறகு இதை சுருக்கி பார்க்குறதுல சுருக்கி பார்த்தா இப்படி தான் வரும். அதாவது சைவசம் ஒன்று ஜூவையும் ஒரு ஜூவையும் கூட்டினா ஒன்று தசம் ஒரு ஜூ, மேலே இருக்க ஜூவும் கீழே இருக்க ஜூவும் வெட்டுப்பட்டா ஒன்று தசம் ஒன்று எஃப் நோட்டாக இருக்கும். வடிவை பார்த்துக்கொள்ளுங்க. இதில் எஃப் நோட் இந்த புள்ளியில் ஒன்று தசம் ஒன்று எஃப் நோட். ஆனால் கேட்ட கேள்வி என்ன? செல்லும் போது, அதாவது அவர் கேட்கும் மீடிரனை தான் கேட்டிருக்காங்க. அப்போ நம்ம உடனே இந்த விடையை தான் போட பார்ப்போம். ஆனால் இந்த விட பிழை. செல்லும் போது என்ன கேட்டிருக்காங்க? இந்த புள்ளியில என்ன மீடிரன் அவர் அனுபவிப்பாருன்னு கேட்டிருந்தா இந்த விட சரியா இருந்திருக்கும். பட் அது என்ன செல்லும் போது, அப்போ ஒவ்வொரு கட்டத்துலையும் ஒரு ஒரு பாதம் வந்து கொண்டே இருக்கு. எந்தெந்த இடத்துல செல்லும் போது அவர் கேட்கிற மீடிரனை கேட்டிருக்காங்க. இதுல பார்த்தா இது சரியா இந்த புள்ளியில வரும்போது அவர் கேட்கிற மீடிரன் எஃப் நோட்டா தான் இருக்கும். சரிதானேங்க? இந்த இடத்துல சரியா இந்த புள்ளியில வரும்போது அவர் எஃப் நோட்டை கேட்பார். ஆரம்பிக்கும் போது சைவசம் ஒன்று சம் ஒரு எஃப் நோட்டை அனுபவிப்பார். அவர் அனுபவிக்கும் போது ஒன்று சம் ஒரு எஃப் நோட்டை அனுபவிப்பார். சரியா அந்த புள்ளியில வரும்போது எஃப் நோட்டை அனுபவிப்பார். அப்ப அந்த கெப்புக்குள்ளதான் என்ன இருக்க போகுது? எஃப் இருக்க போகுது. சரியா? அப்ப கெப்புக்குள்ள இந்த எஃப் இருக்க போகுது. அப்ப நான் இந்த குறியீடு மூலம் காட்டலாம். வடிவா பாருங்க. ஆரம்பிக்கும் போது ஒன்று சம் ஒரு எஃப் நோட்டை கேட்டுட்டு இருப்பார். சரியா அந்த புள்ளியில வரும்போது எஃப் நோட்டை கேட்பார். அப்ப இதுக்கிடையில தான் அவர் கேட்கிற ஒளியிட மீடிரன் இருக்க போகுது. அப்ப நம்ம இந்த குறியீடை யூஸ் பண்ணியே நம்ம செய்யலாம். அப்ப இதுக்கு வேணா விட ரெண்டாவது விடையா இருக்கும். அப்ப முதலாவது நம்ம முதல் செஞ்ச கேள்வியெல்லாம் எப்படி இருக்கும்? இந்த பொருள் இருக்கு, சோசால மீடிரன் ஒன்று வெளியே வருது. அதை ஒப்சர்வராக தான் அணிக்கிறார். இந்த புள்ளியில் என்னன்னு தான் நாங்கள் கூடுதலாக கேள்வி செஞ்சிருப்போம். ஆனால் இதில் கேட்ட கேள்வி என்ன? அவர் இங்கேருந்து இந்த புள்ளி வரை அசைஞ்சு வரும்போது அவருக்கு அனுபவிக்கிற மீடிரன் என்ன விதத்தில் இருக்கும்னு கேட்கும்போது நம்ம இந்த இடத்துல தான் இருக்கோம். இந்த குறிவழக்கு கட்டாயம் சாரி இந்த தெப்லர் விளைவில் இருக்க இந்த சமன்பாடுகளை யூஸ் பண்ண பழகிக்கொள்ளுங்க. மேலே ஒப்சர்வருக்கானது, கீழே சோர்ஸுக்கானது. ஒப்சர்வர் நோக்கிய செஞ்சால் ப்ளஸ், வெளுத்திய செஞ்சால் மைனஸ். இதே சோர்ஸ், அதை கீழே இருக்க சோர்ஸ் நோக்கிய செஞ்சால் மைனஸ், வெளுத்திய செஞ்சால் ப்ளஸ். இதை போட்டு நம்ம இந்த சமன்பாட்டில் விடையை கண்டோம். அதாவது இந்த புள்ளிலாம் சைவ ஒன்று தசம் ஒரு எஃப் நோட்டாக இருக்கும், இதில் எஃப் நோட்டாக இருக்குது. அப்போ இந்த ரெண்டு கெப்புக்கு இடையில தான் என்ன இருக்க போகுது? அவர் கேட்குற மீடிரன் இருக்க போகுது. அதைத்தான் விட ரெண்டாவது விட.